இது வந்து உங்களுக்கு வந்து மகேந்திரா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் நாலு இருபத்தஞ்சு வருது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஹுண்டாய் சாண்ட்ரா. இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னு தொண்ணூறுக்கு நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் உங்களுக்கு ஒன்னு ஐம்பதுக்கே வந்து கார் ரெடியா இருக்கு. இது வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு எழுபது. வந்து வர்ணா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா நாலு ஐம்பது.
Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் GK Cars. இது வந்து திருப்பூர்ல இருக்கு. லொகேஷன் details எங்க இருக்கு, லேண்ட்மார்க் இதெல்லாமே வீடியோல சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லேக் அந்த ரேஞ்சில இருந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான யூஸ்டு கார்ஸ் எல்லாமே இங்க செகண்ட் ஹேண்ட் கார் வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா நீங்க எந்த வித முன்பணமுமே கட்டாம நீங்க வந்து வண்டியை எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, எல்லா வகை விதமான நம்மளுக்கு வந்து என் என்ன பட்ஜெட் வேணுமோ அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த எல்லா வகையான காருமே இருக்கு. Detail.
Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா GK Cars Tirupur Parapalayam இருக்கு. இங்கதான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷோரூம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கார்ல இருந்து உங்களுக்கு ஹை பட்ஜெட் வரைக்குமே கார்ஸ் வந்து இங்க வந்து அவைலபிளா இருக்கு. இங்க வாங்குறதுல என்ன பியூட்டின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஷோரூம்ல எடுத்துட்டு போற மாதிரி பக்காவான கண்டிஷனோட கார் எல்லாம் இங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அண்ணாவை தான் நம்மளுக்கு வந்து கார் பத்தி ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. நிறைய இங்க இருக்கு. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அண்ணா கிட்ட பேசிடுவோம். அண்ணா குட் மார்னிங்.
Good morning.
அண்ணா, இங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பட்ஜெட், மினிமம் பட்ஜெட் எவ்வளவுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
மினிமம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இருந்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்ப எல்லாருமே செகண்ட் ஹேண்ட் காருங்கும் போது பயப்படுவாங்க, நம்ம எடுத்துட்டு போனா மறுபடியும் செலவு வைக்குமோ அந்த மாதிரி பயப்படுவாங்க.
அப்படிலாம் இருக்காது. நம்மகிட்ட வந்து குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் வச்சிருக்கோம். ஷோரூம் கண்டிஷன்ல வச்சிருக்கோம்.
ஓகே.
சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது வண்டி இருக்குது.
ஓ, சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டியே ஒரு ஒன்பது வண்டி வச்சிருக்கு.
ஆமாங்க.
சர்வீஸ் ரெக்கார்ட்னா என்னங்கண்ணா?
அதாவது ஷோரூம் கண்டிஷன்ல ஷோரூம்ல என்ன சர்வீஸ் பண்ணிருக்காங்களோ அது இருக்கும்.
ஆ, ஷோரூம். ஓகே, அதே கண்டிஷன். இப்ப எடுத்துட்டு போனா இப்ப ட்ரிப் வெளியூர் போறாங்கனாலும் நம்ம எடுத்துட்டு போலாம், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது இல்லையா?
வாட்டர் வாஷ் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு எடுத்தோம்னா கடைசி வரைக்கும் வண்டி இருக்கும். எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காதுங்க.
இப்ப நீங்க ஷோரூம்ல போய் நீங்க இப்ப வந்து செகண்ட் ஓனரா இருக்காங்கிற ஒரு ஃபீல் இருந்ததுன்னா நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா அதே கண்டிஷனுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம்ல எடுக்கிற கண்டிஷனுக்கு வச்சிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இப்ப நம்ம ஷோரூம்ல அந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாதவங்க அந்த பட்ஜெட்டை விட கம்மி பட்ஜெட்ல அதே குவாலிட்டியில நீங்க வந்து எடுத்துட்டு போலாம். பக்கா குவாலிட்டி கண்டிஷன் மெயின்டைன் பண்ணி கொடுக்குறாங்க. டீட்டெயிலா வந்து வீடியோல ஒவ்வொரு காரை பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்ணி, அது பெட்ரோல் வண்டியா உங்களுக்கு வந்து டீசல் வண்டியா அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணி, உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் எந்த இதுல இருக்கு, லைவ்ல இருக்கா, இதெல்லாம் டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அண்ணா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லயே இமேஜஸ் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நீங்க நேர்ல வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்ல நீங்க பக்காவா ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவீங்க இல்லையா?
ரெஸ்பான்ஸுங்க. நம்ம வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா நம்பர் சேவ் பண்ணிருவாங்க, கேட்லாக்லேயே இருக்குங்க. நம்ம கொடுக்குற பேஸ் அதிலே போட்டிருப்பாங்க.
ஓ சரி சரி. நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலே கேட்லாக் உங்களுக்கு ஷோ ஆயிருங்க. அதுக்கப்புறம் உங்களோட டவுட்டை நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நேர்ல வந்தீங்கன்னா வண்டியை எடுத்து வீட்டுக்கே போயிடலாம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூண்ணா.
Thank you.
நான் சப்ஸ்கிரைபருக்கு வர்றதுல கொஞ்சம் டிஃபிகல்ட் இருக்கும். அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம இடம் எங்க லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸுங்க.
சரிங்கண்ணா.
Mangalam Road Parapalayam. பாரப்பாளையத்து பக்கத்துல பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் ஆப்போசிட்டுங்க. இதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவினாசி, அவினாசில இருந்து பார்த்துட்டீங்களாக்கும் புது பஸ் ஸ்டாண்டுங்க.
ஓ சரி சரி.
புது பஸ் ஸ்டாண்டு வராக்க நம்ம இங்க வந்துடலாங்க.
ஓ
அதே மாதிரி இங்க மங்களத்துல இருந்து வந்தீங்களாக்க ஒரு ஆறு கிலோமீட்டருங்க.
ஓ
ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம அந்த ஹைவேல இருக்குதுங்க.
ஓ சரி சரி. சரிங்கண்ணா. சரி சரி.
இதனுடைய நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வருஷமா ஒரே இடத்துல இருக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ம்
நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாம். வீடியோக்குள்ள வாங்க, ஒவ்வொரு வண்டியா பார்த்துடலாம்.
ஓகேங்கண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank
first வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜிகே கார்ஸ்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒன்னு ஐம்பதுல இருந்து உங்களுக்கு ஒன்னு தொண்ணூறுக்குள்ள இருக்கிற கார்ஸ் வந்து நம்ம பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல். உங்களுக்கு வந்து த்ரீ ஓனர். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் உங்களுக்கு ஓடி இருக்கு. மார்க்கெட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு எண்பது ஒன்னு தொண்ணூறு. நம்ம வீடியோக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். பக்கா ஷோரூம் கண்டிஷனோட இருக்கு. இப்ப எடுத்துட்டு போனீங்கன்னா கூட நீங்க வந்து ஒரு வாஷ் பண்ணிட்டு ஓட்டிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ தான் பாக்குறோம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். உங்களுக்கு வந்து எஃப்சி லைவ்ல இருக்குங்க. ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இது வரைக்கும் ஓடி இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ரெண்டு லட்சத்துக்கு மேல விற்கிறது. நம்மளுக்காக வந்து நம்ம வீடியோக்காக ஒண்ணு எழுபதுக்கு நீங்க வந்து எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனோட இருக்கு. உங்களுக்கு வீடியோல நம்ம டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னா காரை வந்து காட்டுறோம் பாருங்க. நீங்க இப்ப வந்தீங்கன்னா கூட ஒரு வாஷ் பண்ணி நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். பக்காவா ஷோரூம் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி பக்காவா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. தேர்ட் ஒன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஐ டென். இது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வந்து இருக்காங்க. எஃப்சி வந்து லைவ்ல இருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டு இருபதுக்கு உங்களுக்கு மார்க்கெட்ல விற்கிறது. நம்ம வீடியோக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு தொண்ணூறு அந்த ரேஞ்சில வந்து நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். இதுவுமே பக்காவான கண்டிஷனோட இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சீட் எல்லாமே சீட்ல இருந்து உங்களுக்கு டயர்ல இருந்து எல்லாமே பக்காவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணி காட்டியிருக்காங்க. சோ நீங்க வந்தா இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குங்க. பக்காவான கண்டிஷனோட இருக்கு. எந்த ஒரு ஃபியூச்சருக்கு வந்து செகண்ட் ஹேண்ட் கார் எடுத்தாலும் எந்த ஒரு உங்களுக்கு பாதிப்புமே வராத அளவுக்கு லாங் லைஃப் வர்ற அளவுக்கு கண்டிஷன் எல்லாமே இருக்கு. சோ இவங்களோட வீடியோ எல்லாமே லாங் வீடியோல கொடுத்துருக்கோம் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், மேப் லொகேஷன் கொடுத்துருக்கோம். நீங்க ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணிட்டு நீங்க டைரக்டா வந்து எடுத்துக்கலாங்க.
you. எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் சீக்கர்ஸ் மங்களூர் Parapalayam. இப்போ என்ன வண்டி பார்க்கணும் பார்த்தா டாடா டிகோ பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தா பக்கா குவாலிட்டியா இருக்குதுங்க. வண்டி பாடி லைன் பாத்துங்க, எந்த ஒரு டென்டோ கிராச் எதுவுமே கிடையாதுங்க. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃபுல் இன்டீரியல் பார்த்துடலாம் வாங்க. கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. உள்ள பாத்தீங்கன்னா A B S air bag company music system வந்துருதுங்க. பின்னாடி இன்டீரியல் காமிச்சிருங்க, குவாலிட்டியா இருக்கும்.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுமே வந்துருதுங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி ரெண்டுமே வந்துருதுங்க. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குதுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க அதுல வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நேச்சுரலா நேர்ல வந்து அனுசரிச்சு. இதே ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வேண்டிய முன்பணம் தேவையில்லை,
முன்பணமே வேண்டாம்.
முன்பணமே வேணாங்க. ஜீரோ பர்சன்ட் எடுத்துக்கலாம். பாக்குறோம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட்ல பாத்துருக்கீங்களா, வீடியோ பாத்துருக்கீங்கன்னா டீசல் வேரியன்ட்டுங்க. வண்டி பாடி லைன் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜா பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள இன்டீரியர் பாத்துல வாங்க. Leather new leather seat cover பத்தி தான் போட்டிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. நாலுமே பவர் வந்து கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்குங்க. பாடி பாத்தீங்கன்னா எந்த ஒரு அடிபாடோ டென்டோ கிராச் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி இன்டீரியர் பாத்துருங்க. குவாலிட்டியான சீட் கவர் போட்டிருப்பாங்க. அப்படியே பின்னாடி இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துடுறாங்க. விடிஐங்க, டீசல் வேரியன்ட்டுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணி காப்பா வெளியில பார்த்தா எல்லாமே நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்பாங்க. நான் அவ்வளோலாம் கேட்கலைங்க. பிக்சடு பிரைஸா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வண்டியை முன்பணம் வெறும் முப்பதாயிரம் கட்டுங்க. அந்த வண்டியை உங்க வீட்டு சொந்தமா எடுத்துட்டு போங்க.
அடுத்ததுங்கண்ணா
நெக்ஸ்ட் நம்ம ஜிகே கார்ஸ் என்ன வண்டி பாக்குறோம் பாத்தீங்களா, உங்களுக்கு டிஆர்வி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துடுறாங்க. டாப் மாடல் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. பாடி லைன் பாத்தீங்கன்னா எந்த ஒரு டென்டோ கிராச்சும் இருக்கா. டயர் நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள அப்படியே இன்டீரியர் பாத்துட்டு வாங்க. லெதர் நியூ சீட் கவர் பத்தி போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருதுங்க. டச் ஸ்கிரீன் செட் வந்துருதுங்க. குரோம் கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு இது இதுல ஸ்டேரிங்லேயே வந்துருதுங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா சன்ரூப் இதோட வந்துருதுங்க. சன்ரூப்போட வந்துருது. கட் பண்ணுங்க, அப்படியே சாரி எடுத்து இதோட வந்துருதுங்க. மேல சன்ரூப்போட வந்துருது. எல்லாம் பிள்ளைய வந்து விரும்பி கேட்கறதுக்கு சன்ரூப் வேணும் அப்படின்ட்டு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் இதுல இருக்குது. பின்னாடி பாத்தீங்கன்னா leather seat cover, new seat cover பத்தி போட்டுருக்காங்க.
பாடி லைன் குவாலிட்டியா இருக்குங்க. Diesel variant. இதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சட் நெக்ஸ்ட் நேரில் வந்து அனுசரிச்சு. இதே ப்ரொஃபைல் கரெக்டா அந்த கட்ட வண்டியை முன் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, அந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமா எடுத்துக்கோங்க. நம்ம ஜி கார்ஸ் என்ன வண்டி பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹோண்டா வெர்னா பார்த்துருக்கீங்க. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்து இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. வண்டி டாப் மாடலுங்க. வண்டி பாடி லைன் பார்த்தா பக்கா குவாலிட்டி இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் போடுவாங்க. ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய்ஸ் எல்லாமே வந்துருதுங்க. உள்ள பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஏர் பேக் வந்துருது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. ஏசியில ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குதுங்க. இதோட பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு வெளியில மார்க்கெட் பிரைஸ் அஞ்சு லட்ச ரூபாய் கேட்கறாங்க. நம்ம அவ்வளோ கேட்கல, வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்கறோம். அது பிக்சர் நெக்ஸ்ட் கொடுத்தாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுக்குறாங்க. ப்ரோஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வண்டியை முன்மனா வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துருக்கோம். பார்க்க உங்களுக்கு ஆல்டோல எயிட் ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்தா கிலோமீட்டர் பார்த்து வெறும் எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஒரு சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. பாடி லைன் பாத்தீங்க பக்கா குவாலிட்டி இருக்கு. எந்த அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாத்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டீரிங் வந்துருதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருதுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்காம வெளியில மூணு லட்ச ரூபாய் கேட்பாங்க. ஆன்லைன் கேட்கல, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய். அதுவும் பிக்சர் நேஸ்ல நேரில் வந்து அனுசரிச்சு. இதே ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வேண்டிய உண்மை தேவையில்லை. டாப் அண்ட் மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துடுறாங்க. வண்டி பாடி பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி இருக்கு. டயர் பாத்தீங்கன்னா நாலுமே புது டயர் போடுறாங்க. ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துருங்க, அலாய்ஸ் வந்துருதுங்க, ஏபிஎஸ் பிரேக் வந்துருதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. அது போக பாத்தீங்கன்னா ஏசி பக்கா குவாலிட்டியா இருக்கும். பாடி காமிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. என்னோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க, வெளியில எல்லாருமே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்பாங்க. நம்ம அவ்வளவு கேட்கலீங்க. வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கேட்டது. அது பிக்சர் நேசி நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்தா ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வேண்டிய மூணு வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்கிற வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துக்கோங்க. பாத்துருக்க ஹோண்டா ஜாஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. முதல் பாடி தான் பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ஈஸாக இருக்குங்க. உள்ள பார்த்தீங்கன்னா என்ட்ரியில் பார்த்துட்டீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்து பவர் ஸ்டீரிங் வந்து பவர் விண்டோ வந்துருங்க. டூ வீல் ஏர் பேக் வந்துருதுங்க. ஏசிலாம் பக்கா குவாலிட்டியா இருக்குது. வண்டி பாடி எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரே ஓனர் கண்டிஷன் தாங்க. என்னோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க, வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நேசிபிள் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துருவாங்க. ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வண்டியை முன்மன வெறும் இருபதாயிரம் ரூபாய் அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமா எடுத்துருப்போம். நெக்ஸ்ட் என்ன வண்டி பாக்குற மாதிரி ரெனால்டு குவிட் பாத்துருக்காங்க. தௌசண்ட் சிசிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குது. பாடி பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கும். எந்த ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. தேனி நம்பர். டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள அப்படி இன்டீரியர் பாத்துருங்க. நியூ சீட் கவர் பத்தி போட்டுருக்காங்க. ஏசி வந்துட்டு பவர் ஸ்டீரிங் வந்துருங்க. டச் ஸ்கிரீன் செட் வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நெக்ஸ்ட் பார்த்தாங்க நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
நெக்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ட்ரைபர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் வருங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வேரியன்ட் பாத்தீங்கன்னா ஆர்எக்ஸ் ஜெட்டுங்க, top end variant. Body line பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியா இருக்கு. டயர் பேன் பாத்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாத்துட்டு வாங்க. சீட் கவர்லாம் நம்ம குவாலிட்டியான சீட் கவர் போடுறாங்க. ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. டூ வீல் ஏர் பேக் வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குதுங்க. டச் ஸ்கிரீன் செட் வந்துருதுங்க. ஏசி எல்லாமே பக்கா குவாலிட்டியா இருக்கும். பின்னாடி அப்படியே இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. ரியர் வைப்பரோட வந்துடுதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ல இருக்குங்க. ஃப்ரண்ட்ல பம்பர் வந்துருது. மேல பார்த்துக்கிட்டா உங்களுக்கு கேரியரோட வந்துருதுங்க. நெக்ஸ்ட் நம்ம இப்ப என்ன வண்டி பார்க்கணும்னா டொயோட்டால பாத்தீங்கன்னா ஃபார்ச்சுனர் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல வந்துடுறாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நேச்சுரல் நேரில் வந்து அனுசரிச்சு பாடியில வந்து பக்கா குவாலிட்டியா இருக்கும். ஃப்ரண்ட்ல வந்து பம்பர் வந்துடுதுங்க. போஸ்ட் கம்பம் வந்துடுதுங்க. டயர் பேன் பாத்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. அப்படியே உள்ள பாத்துங்க ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. சீட் கவர் பாத்தீங்கன்னா குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. டச் ஸ்கிரீன் செட்டு போட்டுருக்காங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜிபிஎஸோட வந்துடுதுங்க. லெதர் சீட் கவர் இருக்குங்க. மேல பாத்தீங்கன்னா ரூப் ஏசி எல்லாமே வந்துருக்குங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பவர் விண்டோ ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். குவாலிட்டியான வண்டி. வண்டியுமே பாத்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க. Top end model. A B S airbag alloys power steering எல்லாமே வந்துருக்குங்க. இது இதனோட பிரைஸ் பாத்துட்டீங்களா வெறும் எட்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கு. அது பிக்சர் நேஷனல் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம். ப்ரோ ஜிகே கார்ஸ் என்ன வண்டி பார்க்கணும் பாத்துட்டீங்களா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல பாத்துட்டீங்களா உங்களுக்கு ரெனால்டு குவிட் ஆட்டோமேட்டிக். லேடிஸ் விரும்பி கேட்கிற வண்டிங்க. ஸ்கூட்டி மாதிரி இந்த வண்டி. வண்டி பாடியில வந்து பக்கா குவாலிட்டியா இருக்கும். டயர் பேன் பாத்தீங்கன்னா நாலுமே ஆவரேஜ் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள இன்டீரியர் பாத்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஏசி வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. டச் ஸ்கிரீன் செட் வந்துருதுங்க. ஆட்டோமேட்டிக். மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி வரைக்கும் கிடைக்கும். பெட்ரோல் வேரியன்ட். எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஆர்எக்ஸ் டி வேரியன்ட்டுங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க? வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் ஏரியா தான், நேஷனல் தான். நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க. ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தா கட்ட வேண்டிய உண்மை தேவையில்லை. நெக்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்க மாதிரி ரெனால்ட் ட்ரைபர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல பாத்துருங்க. பக்கா குவாலிட்டி என்ன வந்து பாடி லைன் பாத்துங்க. நாலுமே ஆவரேஜ் ஒரு பிப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. உள்ள இன்டீரியர் பாத்துங்க ஏசி வந்துரு, power steering, two air bag வந்துருங்க. டச் ஸ்கிரீன் செட் வந்துருங்க. சீட் கவர் பாத்தீங்கன்னா லெதர் சீட் கவர் வந்துருதுங்க.
சீட் கவர்லாம் கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. அது பின்னாடி பாத்துங்க, சீட் கவர்ல குவாலிட்டியான சீட் கவர் இருக்கும். செவன் சீட்டர் வெஹிக்கிளுங்க. வண்டி பாடி லைன் பாத்தீங்கன்னா எந்த ஒரு டென்டோ கிராச் எதுவுமே கிடையாது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நெக்ஸ்ட் தாங்க. நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துலாங்க. ப்ரொஃபைல் கட்டுற அந்த கட்ட வேண்டிய முன்பணம் வெறும் எழுபத்தாயிரம் கட்டுங்க. அந்த வண்டியை சொந்தமா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம இப்ப என்ன வண்டி பாக்குறோம் பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் பாத்துருக்காங்க. விடிஐ மாடலுங்க, டீசல் வேரியன்ட். வண்டி பாடி வந்து பக்கா குவாலிட்டி இருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல வந்துறாங்க. உள்ள இன்டீரியர் பாத்துல வாங்க. சீட் கவர்லாம் பாத்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டுருக்காங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துருதுங்க. அப்படி பின்னாடி இன்டீரியர் பாத்துல வாங்க. டிக்கி வச்ச வண்டிங்க. செடான் டைப்ல உங்களுக்கு பக்கா குவாலிட்டியா இருக்கும். வண்டி அப்படியே பாடி லைன் காமிச்சிருக்கு. எந்த ஒரு அடிபர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கிடைக்குங்க மைலேஜ். Diesel variant. இது மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்தாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நேசிபிள் தாங்க. நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்கறோம்னா மஹேந்திரால பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட் ஏழு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் கோட் பண்ணிருக்காங்க. பிக்சர் பிரைஸ் கிடையாதுங்க. நேசிபிள் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி இருக்கு. டயர் பாயிண்ட் வந்து நாலுமே புது டயர் போட்டிருக்காங்க. உள்ள அப்படியே வந்துங்க இன்டீரியர் பாத்துருங்க. எஸ்எல்எக்ஸுங்க. வண்டி சீட் கவர் பக்கா குவாலிட்டியா இருக்கும். டீசல் ஏசி வந்துருது, பவர் ஸ்டீரிங் வந்துருதுங்க. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் செட் வந்துருதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துருதுங்க. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடிபர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பக்கா குவாலிட்டி.
ரேட் எவ்வளோங்கண்ணா அது?
இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நேர்ல வந்து அனுசரிச்சு கொடுத்தாங்க. இதை.